2024 ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்கெடுப்பின் நுவரெலியா மாவட்டத்துக்கான உத்தியோகபூர்வ முடிவுகள் தற்போது வெளியாகியுள்ளன. அதன்படி நுவரெலியா மாவட்டத்துக்கான தபால் மூல வாக்கெடுப்பில் அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற்றுள்ளார். நுவரெலியா மாவட்டத்துக்கான தபால் மூல வாக்கெடுப்பு முடிவுகளின் அடிப்படையில் அனுரகுமார திசாநாயக்க 8946 வாக்குகளையும், சுயேட்சை வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க 5087 வாக்குகளையும், ஐக்கிய மக்கள் சக்தி சஜித் பிரேமதாச 4334 வாக்குகளையும், நாமல் ராஜபக்ச 308 வாக்குகளையும், திலித் ஜெயவீர 73 வாக்குகளையும் பெற்றுள்ளனர். குறித்த தேர்தல் முடிவுகளின் உத்தியோகபூர்வ முடிவுகளாக இவை அமைந்துள்ளது. அதன்படி நுவரெலியா மாவட்டத்துக்கான தபால் மூல வாக்கெடுப்பில் அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற்றுள்ளார்.